வணக்கம் நேயர்களே, நம்ம சேனலில் நாம் இன்றைக்கி என்ன ஒரு காணொலி பார்க்க போகிறோன்னா, மத்திய தொலைத்தொடர்பு அமைச்சகம் சமீபத்தில் தொலைபேசி பயன்பாட்டில் புதிய நெறிமுறைகளை உருவாக்கியிருக்காங்க. telecommunication ஆக்ட் 2023 அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தில் சில விதிமுறைகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வசிக்கும் எந்த ஒரு தனிநபரும் அதிகபட்சமாக தனது பெயரில் 9 சிம் கார்டுகளை மட்டுமே உபயோகப்படுத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. கூடுதலாக ஒன்று சேர்த்தி 10 simcard வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கிறதுக்காக சட்டத்தை மாற்றிருக்காங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் அதிகபட்சமாக 9 சிம் கார்டுகளை தனது பெயரில் வைத்திருக்கலாம். இதனை மீறி ஒருவர் தனது பெயரில் 10 சிம் கார்டுகளோ அல்லது அதற்கு மேலோ வைத்திருந்தால் அவர்களுக்கு ரூபாய் 50,000 முதல் ரூபாய் 2 லட்சம் வரை அபராதம் விதிக்க தொலைத்தொடர்பு சட்டம் 2023 வழிவகை செய்கிறது. இதுவே பார்த்திங்கன்னா அசாம் மற்றும் ஜம்மு காஷ்மீர் போன்ற பதற்றமான மாநிலங்களில் ஒரு நபர் அதிகபட்சமாக 6 சிம் கார்டுகளை மட்டும்தான் தன்னோட பெயரில் வச்சுருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏர்டெல், ஜியோ, வோடஃபோன், ஐடியா இந்த மாதிரி பிஎஸ்என்எல்ல நீங்கள் simcard வச்சுருந்தீங்கன்னா அதிகபட்சமாக நீங்கள் 9 simcard உங்களுடைய பெயரில் வச்சுக்கலாம். இப்போ உங்கள் உதாரணத்துக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பேரில் 5-6 பேர் இருந்தீங்கன்னா ஒரு நபர் பேரில் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது 9க்கு மேலே போகக்கூடாது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நெறிமுறை எப்படி பார்த்தீங்கன்னாக்கா, வரையறுக்கும் அதிகமான சிம் கார்டுகள் வைத்திருப்பது முதல் முறையாக கண்டறியப்பட்டால் ரூபாய் 50,000-உம் அதன் பிறகும் அந்த குற்றம் தொடருமானால் அதிகபட்சம் ரூபாய் 2 லட்சம் வரையும் அபராதம் விதிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முதல் தடவையாக நீங்கள் 9 சிம் கார்டுக்கு மேலே 10 வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு 50,000 ரூபாய் அபராதம் விதிப்பாங்க. திரும்பவும் அந்த தவறை மீண்டும் செஞ்சீங்கன்னா ரூபாய் 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிப்பாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்தில் பல கட்டுப்பாடுகளை வச்சுருக்காங்க. ஒருவர் ஏமாற்றி அவங்களோட அடையாளத்தை ஆவணங்களை பயன்படுத்தி வேறொருடைய பெயரில் simcard வாங்கியிருந்ததை கண்டுபிடிச்சாங்கன்னா அதற்கு பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது 50 லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும். நேர்களே, உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ உறவினர்களோ வேறு யாராவது நண்பர்களோ நம்ம ஆதார் கார்டை வாங்கிட்டு போய் நம்மளுடைய கார்டை கொடுத்தோ இல்லை நம்மளுடைய ஆவணங்களை கொடுத்தோ simcard நம்ம பேரில் வாங்கியிருந்தாங்கன்னால் அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் 3 வருஷ தண்டனையும் 50 லட்ச ரூபா வரை அபராதமும் விதிக்கப்படுதா சொல்லியிருக்காங்க. அதனால் உங்கள் பெயரில் வேறு யாராவது பயன்படுத்திட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
மேலும் பார்த்தீங்கன்னா சில சந்தர்ப்பங்களில் வந்து இந்த இரண்டு தண்டனைகளையும் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து ஒரு பயனரின் அனுமதியின்றி வணிக செய்திகளை அனுப்பினால் அந்த தொலைத்தொடர்பு நிறுவனத்துக்கு ரூபாய் 2 லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்முடைய மொபைல் ஃபோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விளம்பரங்களும் குறுஞ்செய்திகளும் வந்துகிட்டே இருக்கும் அனாவசியமாக. அந்த மாதிரி வந்து அனுப்பிச்சாங்கனாக்கா ஏர்டெல், ஜியோ, ஐடியா, வோடஃபோன் இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு வந்து ரூபாய் 2 லட்சம் ரூபா வரைக்கும் வந்து அபராதம் விதிக்கப்படுதா சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த சேவைகளை வழங்க வந்து தடை விதிக்கப்படலாம்னு சொல்லியிருக்காங்க. இது தவிர சட்டவிரோதமாக வயர்லெஸ் கருவி வைத்திருந்தால் பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமாக வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் ஒரு வயர்லெஸ் வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு வந்து 50,000 முதல் ரூபாய் 2 லட்சம் வரை அபராதம் வந்து விதிக்கப்படுதா வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தொலைத்தொடர்பு சேவைகளை தடுக்கக்கூடிய அங்கீகரிக்கப்படாத சாதனங்கள் வைத்திருந்தால் 3 ஆண்டு சிறை தண்டனை, ரூபாய் 50 லட்சம் அபராதம் போன்ற தண்டனைகள் வந்து விதிக்கப்பட சொல்லியிருக்காங்க. அதாவது தொலைத்தொடர்பு சேவைகளை தடுக்கக்கூடிய அங்கீகரிக்கப்படாத உபகரணங்கள் அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாமர் மாதிரி, செல்போன் ஜாமர் மாதிரி வந்து பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து 3 ஆண்டு சிறை தண்டனை அல்லது ரூபாய் 50 லட்சம் அபராதம் வந்து விதிக்கப்படுவதாக சொல்லியிருக்காங்க. இந்த சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்துலேருந்து அமலுக்கு வரதா சொல்லியிருக்காங்க. நேர்களே, நம்ம குடும்ப உறுப்பினர்கள் பெயர்லையோ அல்லது நமது பெயர்லையோ வந்து வேறு யாராவது வந்து இதற்கு, அதாவது ஒரு 5 வருடங்களுக்கு முன்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சமயத்தில் வந்து நம்ம பெயரில் வந்து simcard வந்து நம்ம வாங்கி கொடுத்துருந்தோம்னாலோ அது வந்து நம்ம கணக்கில் தான் வந்து சேரும். அதனால் வந்து நம்ம பேரில் simcard இருந்துச்சுனாக்கா அதை வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க, உங்கள் பேர்லேருந்து அதை வந்து நீக்கிருங்க. நேரில் இந்த காணொலி உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் வேறொரு நல்ல தகவலோடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.